Third party எக்ஸ்போர்ட்னா என்னென்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். third party export அப்படின்றது ஒரு உற்பத்தியாளரால் ஏற்றுமதி பண்ண முடியாத சூழலில் ஏற்கனவே ஏற்றுமதி தொழிலில் இருக்கக்கூடிய அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய வேறு ஒரு ஏற்றுமதியாளர் மூலியமாக ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணுறது. இது உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தோணுன்னா, ஒருத்தர் உற்பத்தி பண்ணுறாரு, ஒருத்தர் ஏற்றுமதி பண்ணுறாரு. ஸோ இது கிட்டத்தட்ட மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர் மாதிரி தெரியும். கிட்டத்தட்ட மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டர் தான். ஆனால் இந்த தேர்ட் பார்ட்டி எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேனுஃபேக்சரோட நேம் அண்ட் அட்ரஸும் இருக்கும், தேர்ட் பார்ட்டி எக்ஸ்போர்ட்டரோட நேம் அண்ட் அட்ரஸும் இருக்கும். இதுதான் மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டுக்கும் இதுக்கு உள்ள வித்தியாசம். இது ஏன் நடக்குது அப்படின்னா, இது வந்து முன்னாடி நடந்தது, ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி எக்ஸ்போர்ட்டில் நடக்கிறது இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, எக்ஸ்போர்ட்டை பற்றின நாலேஜ் இருக்காது. ரெண்டாவது, இந்த கஸ்டம்ஸ் டாக்குமெண்டேஷன் பண்ணுறது, அதுக்கடுத்து லாஜிஸ்டிக்கான வசதி, இதெல்லாம் இல்லாத ஒரு உற்பத்தியாளர் வந்து இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி எக்ஸ்போர்ட்டரை வந்து நாடுவாங்க. தேர்ட் பார்ட்டி எக்ஸ்போர்ட்டரை பொறுத்தவரையில் அவர் ஒரு மேனுஃபேக்சர் எக்ஸ்போர்ட்டராக இருக்கலாம், அல்லது ஒரு மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டராக இருக்கலாம். எக்ஸ்போர்ட்டில் அனுபவம் இருக்கும். அவர் அந்த எக்ஸ்போர்ட்டுக்கு சம்மந்தமான எல்லா வேலைகளையும் அவர் ஹேண்டில் பண்ணுவார். மேனுஃபேக்சர் பொறுத்தவரையில் பொருளை உற்பத்தி பண்ணி கொடுக்கறதோடு சரி. ஸோ இதில் ரெண்டு பேருமே வந்து எக்ஸ்போர்ட்டராக வந்து கன்சிடர் பண்ணப்படுவாங்க. அதாவது ஏற்றுமதி டாக்குமெண்ட்டில் ரெண்டு பேரோட பேருமே இருக்கும். ஸோ இதுதான் வந்து third party export. இது பெருமளவு கிட்டத்தட்ட 99.9% இது வந்து இப்போ இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து எக்ஸ்போர்ட் பற்றின அவேர்னஸ் நமக்கு நிறைய இருக்குது. ஆன்லைன் மூலியமாக நாம் எக்ஸ்போர்ட்டை பற்றி ஏதாவது டவுட்னா கூட கேட்டுக்கிறதுக்கான பல சமூக வலைதளங்கள் இருக்குது, நிறைய கன்சல்டன்ட் இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு ஏற்றுமதியாளர் வந்து இந்த தேர்ட் பார்ட்டி எக்ஸ்போர்ட்டரை தேடி போக வேண்டிய சூழல் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஜீரோ அப்படின்னு சொல்லலாம்.